ஆண்டவருடைய நாம் மையப்படுவதாக. இந்த மூன்றாவது மாதத்திலும் மார்ச் மாதத்தில் ஆண்டவராய் தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய வசனத்தை பார்ப்பது முன்பாக, கடந்த ரெண்டு மாதங்கள் மாத்திரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தில் தேவன் நம்மை காத்து கொண்டு வரவில்லை. நம்முடைய தாயின் கற்பத்தில் கருவாதற்கு முன்னதாகவே நம்மை அழைத்து அறிந்து பெயர் சொல்லி தெரிந்து கொண்டு வருகிற நல்ல தேவனாக இருக்கிறார். அதனால் இந்த இந்த மாதத்துலேயும் என்ன நடக்குமோ எப்படி இருக்குமோன்னு சொல்லி நமக்கென்று மனிதர்களுக்கு சொல்லி அநேக பயங்கள் தான் இருக்கும். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறாரு, பயப்படாத சுத்தன, நான் பெரிய காரியங்களை செய்வேன், ஹல்லேலூயா, அதிசயமான காரியங்களை செய்வேன் என்று சொல்லி அதுக்கேற்ற விதத்தில் ஆதாரத்தோடு சுதந்திரம் எல்லாரும் பழைய ஏற்பாட்டில் ரூத்தின் புத்தகம் ரூத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பக்கம் முந்நூற்று முப்பத்தி ஏழாம் பக்கத்தை எடுத்துக்கொள்வோம். பழைய ஏற்பாட்டில் முந்நூற்றி முப்பத்தி ஏழு மூன்றாம் அதிகாரம் நம்ம எல்லோரும் சேர்ந்து பதினோராம் வசனத்தை வாசிக்க போகிறோம். ரூத்தின் புத்தகம் முந்நூற்றி முப்பத்தி ஏழாம் பக்கம் அதிகாரம் மூன்று வசனம் பதினொன்று. இப்பொழுதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். ஜெபம். பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்முடைய அன்பின் பாதத்தில் எங்களை ஒப்புக்கொடுத்து செபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் உம்முடைய வசனத்துடைய வல்லமையை எங்களுக்குள் வைத்து வைத்து அதை நாங்கள் விசுவாசித்து ஆண்டவர் அதனுடைய ஆசீர்வாதங்களை நான் அனுபவித்து சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே உம்முடைய நாமத்தை ஆண்டவரை நீ மகிமைப்படுத்த எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே தொடர்ந்து எங்களோடு இடைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வாசித்த வசனத்தில் அன்றைக்கி ஒரே ஒரு இந்த நபரை கூட தான் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் ஒருவேளை வேறு வேதத்தில் இருக்கிற நபர்களை இப்போ எடுத்து பேசுவதற்கு கூட சொன்னாலும் சொல்லலாம், உணர்த்தினால் உணர்த்தலாம், அது நமக்கு தெரியாது. கர்த்தருடைய ஆவியானவர் இடைப்படுவாராக. இப்போ அந்த வசனத்தில், இப்பொழுதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். இதுதான் இந்த மாதத்துடைய வாக்குத்தத்த வசனம். நீ அதாவது இப் நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். இது யார் சொன்னது, யாருக்கிட்ட சொன்னது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். போவாஸ் என்று சொல்லக்கூடியவர் போவாஸ் என்று சொல்லக்கூடியவர் அதாவது அவர் யூதர், அவர் யூதராக இருக்கிறாரு. யூத முறை முறைமை பிரகாரம் அவர் வாழ்ந்து வருகிறார். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தக்கூடிய நல்ல ஒரு விவசாயத்தை செய்யக்கூடிய ஒரு நிலக்கிழார்னு சொல்லலாம். நம்ம பக்கத்தில் சொல்வது போல் பெரிய ஒரு வசதி உள்ள நிலக்கிழார் போவாஸ். அப்படிப்பட்ட நிலக்கிழார் கோதுமை அறுவடை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. நிறைய ஆட்கள் அவங்களுடைய வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த நிலத்தில் தான் சோதரன் நம்முடைய ரூத்து. ரூத்துனா யாருன்னா இவங்க மோவாப் தேசத்தை சேர்ந்தவங்க. மோவாப் தேசம்னு சொல்லி சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஆபிரகாம் ஆதியாகமம் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தில் கர்த்தர் சொன்னார், ஆக ஆபிரகாம, உன் இனத்தையும் உன் ஜனத்தையும் உன் தேசத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற இடத்துக்கு போன்னு சொல்லி ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சொன்னார். சொல்லிவிட்டு என்ன சொன்னார்? ரெண்டாம் வசனம் மூணாம் வசனத்தில் ஏழு விதமான ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன்னு சொன்னார். உன் இனத்தை, உன் ஜனத்தை, உன் தேசத்தை மூன்றை விட்டினா உனக்கு ஏழு விதமான ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்லி சொன்னார். அப்படிப்பட்ட நிலைமையில் கர்த்தர் சொல்லியிருக்கும்போது ஆபிரகாமோடு தன்னுடைய அண்ணன் மகன் லோத்தும் போகிறான், நானும் வருவேன்ட்டு போகிறான். ஆனால் என்ன பண்ணியிருக்கணும், போகும்போதே ஆபிரகாம் ஒன்று தானே நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் கர்த்தர் சொல்லலை. ஏன்னா கர்த்தர் ஆபிரகாம் தான் அழைத்தார். கூடவே இவனும் போகிறான். போனதுனால லோத்து போனதுனால லோத்துக்கும் ஏகப்பட்ட சொத்து சுகமெல்லாம் இருக்குது, வருது. அப்படி இருக்கிறப்போ என்ன நடந்தது? லோத்து இருந்த இடத்த சோதோம் கொமோரா அந்த இடத்த கர்த்தர் அழித்தார். அக்கினினால் வானத்தில் அக்கினி வந்து வந்து அழிந்தது அப்படி சொல்லி நமக்கு தெரியும். அப்படி அழியும் போது ஆபிரகாம் நிமித்தமாக லோத்து குடும்பத்தை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அப்படி காப்பாற்றுற நேரத்தில் அந்த லோத்து, லோத்துடைய மனைவி பேர் சொல்லப்படலை, லோத்துக்கு ரெண்டு மகள், ரெண்டு மகளுடைய பேரும் சொல்லப்படலை. அப்போ நாலு பேரையும் கர்த்தர் என்ன பண்ணுறாரு, கர்த்தருடைய தூதன் கையை பிடிச்சி சோதோம் கொமோரா விட்டு சீக்கிரமாக போங்க, அந்த தேசத்தை கர்த்தர் அழிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது என்று சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது லோத்துடைய மனைவி திரும்பி பார்த்தா உப்பு தூணாயிட்டா. அதுக்கு பிறகு கர்த்தர் சொல்கிறாரு, அந்த மலை தெரியுது, அந்த மலைக்கு ஓடி போன்னு சொல்லி லோத்தை சொல்லும்போது, நான் பய நான் செத்து போயிடும் அதுக்குள்ளே, அதனால் அது பக்கத்தில் ஒரு சின்ன ஊர் இருக்குது, அங்கே போயிடுறேன்னு சொல்லி சொன்னான் லோத்து சொன்னான். கர்த்தர் சொல்கிற வார்த்தைக்கு கே கீழ் கீழ்ப்படியாமல் அவன் என்ன பண்ணிட்டான், சின்ன ஊருக்கு அப்படின்னு போயிட்டான். அந்த சின்ன ஊருக்கு போனதுனால அங்கே பார்க்கும்போது அங்கே சோதோம் கொமோராவில் என்ன நடந்த பாவம் நடந்துச்சோ அதே பாவம் அந்த சின்ன கிராமத்தில் நடக்குது. பயந்து போய் அவன் கர்த்தர் சொன்ன அந்த மலைக்கு திரும்ப போகிறான். திரும்ப போகும்போது அங்கே என்ன நடந்தது, அங்கே அந்த இடத்துல லோத்தருடைய ரெண்டு மகள்களுக்கும் பெண்ணு கிடைக்கல, வாலிப பெண் பிள்ளைகள், அந்த மாப்பிள்ளை கிடைக்கல, கணவர் கிடைக்கல. கணவர் கிடைக்கிறதுனால அங்கே ஆண் ஆண்களே இல்லை, அப்பாவை தர ஆண்களே இல்லை. வாலிப ரெண்டு பெண் பிள்ளைகள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த உணர்ச்சியை அதிகப்பட்டு தகப்பனுக்கு போதையை ஊற்றி கொடுத்து பெரியவளும் சின்னவளுமா மாறி மாறி தன் தகப்பனோடு அந்த குடும்ப உறவில் ஈடுபடுறாங்க. அப்போ மூத்தவளுக்கு பிறந்த பிள்ளை பேர் மோவாப், பையன் பேர் மோவாப். சின்னவளுக்கு பிறந்த பையன் பேர் அம்மோன். இப்படிப்பட்ட விதத்தில் ரெண்டு விதமான அசுத்தமான அருவருப்பான ஜாதி உண்டாகுது. சுத்திரம் அப்படிப்பட்ட அந்த மோவாப் தேசத்தை சேர்ந்தவ தான் இந்த ரூத்.
இந்த ரூத்து. நீங்கள் உபாகம புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்கிறாரு, அம்மோனியனும் மோவாபியனும் பத்தாம் தலைமுறையில் கூட கர்த்தருடைய சபைக்குள்ளே வந்து நுழையக்கூடாது, அவங்க சபிக்கப்பட்டவங்க, கர்த்தருடைய சர்ச்சுக்குள்ளே ச-, சபைக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் அவங்கள சபிக்கிறார். அந்த சபிக்கப்பட்ட அந்த ஜனத்தை சேர்ந்த மோவாப் ஜனத்தை சேர்ந்த ரூத்து என்ன பண்ணுறா தெரியுங்களா? எப்படி இங்கே பார்க்கும்போது போவாஸ், இந்த ரூத்து புத்தகம் இப்போ வாசித்த மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகி ஊரார் எல்லாரும் அறிவார்கள். இவ குணசாலியாக இருந்தா என்ன, குணசாலி இல்லாட்டி போனா என்ன, இவ மோவாப் தேசத்தை சேர்ந்தவ அப்படின்னு சொல்லி யூதர்களாக சேர்ந்த யூத இனத்தை சேர்ந்த போவாஸ் நினச்சிருக்கணும். ஆனாலும் அவன் நடந்து கொண்ட விதம் எப்படிப்பட்டு நடந்து கொண்டான்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கி நீங்களும் நானும் அப்படி தான் நடந்து கொள்ளணும். சொத்துற ஆண்டோடைய நாம் மையப்படுவதாக. இப்போ காலையிலையும் நான் எப்போதும் முன்கூட்டியே நம்ம இது மாதிரி வாக்குத்தத்தத்துக்கு செய்தி எடுக்க மாட்டேன். முந்தின நாள் காலையில் தான் முழங்கால் நின்று தான் அங்கே எடுப்பேன். இதுவரையிலும் அப்படி தான் செய்துட்டு இருக்கிறேன். சோத்திரம் அன்றைக்கி காலையில் இப்படி ஜெபம் பண்ணும்போது என்னுடைய தியானம் தனி தியானத்தை முடிச்சுட்டு, கர்த்தாவே சோத்திரம் எனக்காக கிடையாது, வரக்கூடிய பிள்ளைங்களுக்காக, எனக்கா நானாக அப்படின்னா எனக்காக எனக்கும் தான் வசனம் வேணும், ஆனாலும் எனக்கு பெருமையாக அப்படின்னு எடுத்துடக்கூடாது, உமக்கு மகிமையாக நீ வசனத்தை கொடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தபோது ஆண்டவர் இந்த வசனத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் என்ன வேண்டுமோ அதையெல்லாம் நான் செய்வேன். உனக்கு என்ன வேணும், எந்தெந்த நேரத்தில் எது வேணும், உன் குடும்பத்துக்கு எது வேணும், உன் கணவருக்கு என்ன வேணும், உன் மனைவிக்கு என்ன வேணும், உன் பிள்ளைங்களுக்கு என்ன வேணும், அல்லது பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு அல்ல வாலிப பிள்ளைங்களுக்கு, வாலிப பிள்ளைங்களாக இருக்கிற பிள்ளைங்களுக்கு என்ன வேணும், வேலை வேணுமா, வருமானம் வேணுமா, விவசாயத்தில் செ மேன்மை வேண்டுமா, செய்கிற தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் வேண்டுமா, உன் கடன் பிரச்சனை அடைக்கப்பட வேண்டுமா, பிள்ளைங்க நல்ல முறையில் படிக்கணுமா, பாஸ் பண்ணணுமா, என்னென்ன வேண்டுமோ வேண்டிய படியெல்லாம் நான் செய்வேன் என்று இந்த மாதத்தில் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்போது இதுக்கு பார்க்கும்போது ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்துங்க. ஏன் இவ குணசாலியான ஸ்திரீன்னு சொல்லி அந்த பதினோராம் மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை இப்போ வாசித்தோமே, எப்படி போவாஸ் குணசாலியான ஸ்திரீன்னு சொல்லி இவளை பற்றி சொல்கிறாரு. கர்த்தர் உபாகம புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் அம்மோனியனும் மோவாபியனும் பத்தாம் தலைமுறையில் கூட கர்த்தருடைய சபைக்கு உட்படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கும் போது இந்த போவாஸ் எப்படி குணசாலியான ஸ்திரீன்னு சொல்லி சொல்கிறா அப்படி சொல்லி நம்ம பார்க்குறோம். ஒன்றாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனத்தை நம்ம வாசிப்போம். பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனம். அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். ஒன்று, அதாவது ஏழு விதமான காரியத்தை இந்த ரூத் இடத்துல நம்ம பார்க்குறோம். இந்த பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனத்தில் ஏழு விதமான குணநலங்களை பார்க்குறோம். ஒன்று ஒன்றாவது குணம், அதற்கு ரூத்து சொல்கிறா. எதுக்கு ரூத்து சொல்கிறான்னா, அதுக்கு முந்தின வசனத்தை அவருடைய மாமி சொல்கிறாங்க, மாமியார் சொல்கிறாங்க பதின பதினஞ்சாம் வசனத்தில், அப்பொழுது அவளுடைய மாமி அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவரிடத்துக்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரின் பிறகு திரும்பி போ என்றாள். தன்னுடைய ரெண்டு மகன்களுக்கு ரெண்டு மருமகள். ஒருத்தி பேர் முன்னாடி இருந்தவ பேர் ஒர்பாள் ஒர்பாள் அவள் போயிட்டா. ஓர்பால ஒர்பால போயிட்டா. அவள் மாமியை முத்தமிட்டுட்டு போயிட்டா. ஆனாலும் ரூத்து முத்தமிட்டு அழுது இவ போகவே இல்லை, பின்னாலே வரா. அதுக்கு தான் நகோமி அர ரூத்துடைய மாமி சொல்கிறாங்க பதினஞ்சாம் வசனத்தில், அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்திற்கும் தன் தேவர்களிடத்திற்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரின் பிறகே திரும்பி போ என்றாள். அதற்கு ரூத்து சொல்கிறார் பாருங்கள், முதல் குணம் என்ன குணம்னு சொன்னால், அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். ஒன்று முதல் குணம். ரெண்டாவது, நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன். நீ போகும் இடத்துக்கு நானும் வருவேன். எங்கே போகிறீங்களோ அங்கேயும் வருவேன். ரெண்டாவது, ஆ நீ தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். எங்கே தங்குறீங்களோ அங்கேயும் தங் அங்கேயே தங்குவேன். மூணாச்சுங்களா? மூணு தானுங்களா? உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம். உம்முடைய ஜனம் எந்த ஜனமோ அந்த ஜனமும் எனக்கு சொந்தக்கார ஜனம். ஹல்லேலூயா. உம்முடைய ஜனம் என்ன? நாலாவது நாலாவதா அஞ்சு அஞ்சாவது உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இந்த வசனம், இந்த வார்த்தையை சொல்லும்போது பரலோகம் என்ன பண்ணியிருக்கும்? பரலோக தேவன், பிதாவாகிய தேவன் கர்த்தர் என்ன பண்ணியிருப்பார்? பத்தாம் தலைமுறையில் கூட உள்ளே வரக்கூடாது என்று சொன்ன கர்த்தர் இப்படி இவ சொல்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன், மனதுருக்கமுள்ள தேவன், மனது உருகி போயிருப்பார். இரக்கம் அப்படியே மேலிட்டு பொங்கி வந்திருக்கும். இவள் இப்படி சொல்லுகிறாள் என்று சொல்லி. ஆனாலும் இந்த காலையில் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும்போது ரூத்துடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துச்சா? எவ்வளோ அவளா சொன்னா அப்படின்னு சொன்னால், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அந்த வார்த்தையை அந்த ரூத்துக்குள் போட்டவரே கர்த்தர் தான். ஹல்லேலூயா. ரூத்துக்குள் போட்டவரே, அவருடைய இருதயத்தில் போட்டு வாயினால் அறிக்கையிட வைத்தவரே க வைத்தவரே கர்த்தர் தான். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இந்த ஐந்தாவது பாயிண்ட், ரூத் இடத்துல ஐந்து குணம் காணப்படுது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்களிடத்துல என்னிடத்துல எந்த திறமைகளும் இல்லை. அறிவு, புத்தி, அவன் நல்லா அறிவு உள்ளவன், அவன் நல்லா புத்தி உள்ளவன், அவன் நல்லா சொத்து உள்ளவன், அவன் நல்லா திறமை உள்ளவன், அவன் நல்லா அப்படி இப்படின்னு சொல்லி, அவன் அப்படி இவ இப்படி அவங்க அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்களே, எதற்குமே நம்ம தகுதி இல்லை. நான் ஆரம்பத்தில் ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நம்ம வெறும் மண்.
வெறும் மண். அங்கேருந்து வானத்திலிருந்து மண்ணில் மழை பெஞ்சாதான் அந்த மண்ணில் புல்லாவது முளைக்கும். மழை பெய்யலைன்னா புல்லு கூட முளைக்காது. அப்போது புல் முளைக்கணும்னு சொன்னால் வானத்தில் மழை பெஞ்சாதான். அப்படிப்பட்ட நிலைமை வெறும் மண்ணாக இருக்கிற நம்மை கர்த்தர் மண் என்று நினைவுகிற நம்மை சுத்திரம். அதிலேயும் ரூத் அதே போல், அதுவும் அவ அந்த சபிக்கப்பட்ட தேசத்தை சேர்ந்தவ. இவ அப்படிப்பட்ட காரியத்தை சொல்கிறா. பதினேழாம் வசனத்தில் ரெண்டு விதமான காரியத்தை சொல்கிறா பாருங்கள். என்னன்னு சொல்லி பாருங்க. பதினேழு, நீ மரணமடையும் இடத்தில் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கேயே அடக்கம் பண்ணப்படுவேன். நீ எங்கே சாவுறீங்களோ அங்கேயே செத்து நீங்கள் எங்கே அடக்கம் பண்ணப்படுறீங்களோ நானும் அங்கே அடக்கம் பண்ணுவேன். ஆறாவது. ஏழாவது பாருங்கள், மரணமே அல்லாமல் வேறு ஒன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதுக்கு சரியாகும், அதற்கு அதிகமாக எனக்கு செய்ய கடவர். இது சொன்ன உடனே இவளை வேண்டான்னு தான் நம்ம சொன்னோம், கர்த்தருடைய சபைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னோமேன்னு சொல்லி கர்த்தர் சூத்திரன் நினைத்து, என் இருதயத்தில் இருக்கிற வார்த்தை யாருடைய இருதயத்துக்கு போகும், என் இருதயத்தில் இருக்கிற அந்த துடிப்பு யாருடைய இருதயத்துக்கு ஏற்றுக்கொள்வாங்க அப்படி சொல்லி பிதாவாகிய தேவன் நினைத்து ரூத்துடைய இருதயத்தில் போட, ரூத்து தன்னுடைய வாயினால் அதை அறிக்கையிட, ரூத்துடைய சந்ததியை தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் சோத்திரம் ஐந்தாம் வசனத்தில் இயேசுடைய பிறப்பின் அட்டவணையில் இந்த ரூத்துடைய பேர், சபிக்கப்பட்டவருடைய சபிக்கப்பட்ட சந்ததியுடைய பேர் இருக்குது. மோவாப் தேசத்தை சேர்ந்த இந்த ரூத்து சோத்திர இயேசுடைய பிறப்பின் அட்டவணை, பரிசுத்த தெய்வம் அவருடைய பிறப்பின் அட்டவணையில் இந்த ரூத்து இடம்பெறுகிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்களும் நானும் எந்த நிலைமையில் தள்ளப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் ஒவ்வொன்றுக்கும் பிரசங்கி மூன்றாம் அதிகாரத்தில் வசனம் சொல்லுகிறது, ஒன்றாம் வசனம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு, ஒவ்வொருக்கும் ஒரு சமயம் உண்டு. ஹல்லேலூயா. ஒவ்வொன்றும் ஒரு காலம் உண்டு. அப்போ கர்த்தருடைய காலம், கர்த்தருடைய நேரம் சோத்திரம் பத்தாம் தலைமுறை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி எந்த சந்ததியும் மோவாப் தேசத்தை சேர்ந்தவன் அம்மோனியன் வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னவர் சூத்திரம் இந்த ரூத்து இப்படிப்பட்ட வார்த்தை சொன்ன உடனே மனதுருகி இரக்கமுள்ள தேவன், அன்பின் தேவன் அவளை சொத்த தன்னுடைய குமாரனாகிய இயேசுடைய பிறப்பின் அட்டவணையில் பிதாவாகிய தேவன் எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களையும் என்னையும் மறைக்கப்பட்ட நிலைமையில், ம எல்லாராலும் மறக்கப்பட்ட நிலைமையில், எல்லாரும் ஒடுக்கப்பட்ட நிலைமையில் காணப்படுகிற நம்மை இந்த மாதத்தில் ஹல்லேலூயா நன்மைகளால் நம்முடைய வாயை திருப்தியாக்கி சோத்திர நம்முடைய குணத்தை பார்க்குற தேவன். நம்முடைய குணம் கிடையாது, கர்த்தர் கொடுத்திருக்கிற குணத்தை வாயினால் அறிக்கையிட்டு அதை விசுவாசித்து அவரை நம்பும்போது ஆண்டவர் இந்த மாதத்தில் மகிமையான காரியங்களை, அதிசயமான காரியங்களை, ஆச்சரியமான காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.
அதனால் என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னு சொன்னால், மற்ற மற்ற மனிதர்களை போல் யார் யாரோ எப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம புலம்பிக் கொண்டு இருந்திருக்கலாம். அவங்க எப்படி இருக்கிறாங்க இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. இப்படிப்பட்ட விதத்தில் இந்த ரூத்து தன்னுடைய மாமிக்கு எப்படிப்பட்ட நிலைமை, ஏன் இப்படி வந்திருப்பா, எப்படி இப்படி மாமியை மாமிகிட்ட சொல்லியிருப்பா, ஒருத்தி ஒரு ஒரு மருமக போயிட்டால இவ எப்படி பின்னாலே வர முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்துருக்கணும். ஏன்னா இவளும் விதவை, தன்னுடைய மாமியாரும் விதவை, மாமனாரை பறி கொடுத்துட்டா, ரெண்டு மகனையும் பறி கொடுத்துட்டா, மூணு ஆம்பளை பிள்ளைங்க, மூணு ஆம்பளைய மோவாப் தேசத்துக்கு பஞ்சம் பிழைக்க வந்த இவ, நம்முடைய தேசத்துக்கு பஞ்சம் பிழைக்க வந்த இவ சோத்திர மாமியார் தன்னுடைய கணவரையும் பறி கொடுத்து விதவை நிற்கிறா. தன்னுடைய ரெண்டு மகனுக்கு கட்டுன பொண்ணாக இருக்கிற நான் ஒருத்தி, இன்னொரு ஒருத்தி ஒரு பால், நாங்கள் ரெண்டு பேரும் விதவை. இந்த மூணு பேரும் விதவையாக இருக்கிற இவளோட இப்போ இருக்கிற இவரும் விதவையாக இருக்கிறா. இவளோட நான் போய் என்ன பண்ண முடியும்? பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, அங்கே போகிற ஜனங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு விதவை வந்தாலும் ஒரு மாதிரி சொல்லுவாங்களே, இவளோட நம்ம ரெண்டு விதவையாக அவளும் நம்மளுமா சேர்ந்து போனோம்னா பார்க்குறோம் ஊராக இருக்க உலகம் என்ன சொல்லும், அதுவும் அந்த காலத்தில் எப்படி சொல்லுவாங்க அப்படி சொல்லி கொஞ்சம் கூட நினைக்கல. ஏன் நினைக்கலன்னா நல்லா கவனிங்க, அந்த நகோமியுடைய முகத்தில் ஒரு விதமான, நான் நினைக்கிறேன், ஒரு விதமான பிரசன்னம், தேவ பிரசன்னம் இருந்திருக்கும். ஹல்லேலூயா. சோத்திரம். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நினைத்து எருசலேமில் சோத்திரம் தேசத்தில் மறுபடியுமாக அங்கே ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய தேசத்துக்கு போக புறப்படுறாங்க. நகோமி புறப்படுற நேரத்தில் தான் மோவாப் ஸ்திரீ நானும் உம்மோடு கூட வருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நீங்களும் நானும் எந்த நிலைமையில் எல்லாத்தையும் இழந்து போயிருந்தாலும் கூட, ஒன்றுமே இல்லாட்டி போனாலும் கூட, உலக ஜனங்களுடைய சொந்த பந்தங்கள் உறவு இல்லாட்டி போனாலும் கூட, வருமானம் இல்லாட்டி போனால் கூட, படிப்பு பட்டங்கள் பதவி இல்லாட்டி போனால் கூட, நல்ல ஒரு உயர்ந்த ஜாதியில் நான் பிறந்திருக்கணும், நான் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன்னு சொல்லி அப்படி இல்லாட்டி போனாலும் கூட, எந்த நிலைமையில் நம்ம இருக்கிறோமோ அந்த நிலைமையில் கர்த்தருடைய பிரசன்னத்தை மட்டும் நம்ம இழந்து போகாமல் அதை பெற்றுக்கொண்ட பிள்ளைங்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. அந்த பிரசன்னத்தை, அந்த தேவ மகிமையை நகோமியுடைய முகத்தில் ரூத்து பார்த்தபடினால தான் பின்னாலே வரா. நீ போகிற இடத்துக்கு நானும் வருவேன், நீ தங்குற இடத்துக்கு நானும் தங்குவேன், நீ எங்கே சாவுறியோ அங்கே சாவேன், எங்கே அடக்கம் பண்ண போறியோ அங்கே அடக்கம் பண்ணுவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் சொன்ன உடனேயே நாம் கர்த்தர் நினச்சிருப்பார், நான் இந்த வார்த்தைகளை யாருடைய இருதயத்திலாவது போடணும்னு சொல்லி நினச்சேன். அதை ரூத்து தன்னுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டாள். ரூத் அதை அறிக்கையிடுகிறாள்னு சொல்லி அந்த சந்ததியில் தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். சோத்திர ரூத்து வந்து சோத்திரம் தாவீதுக்கு தாவீதுக்கு தகப்பனாக இருந்த யாரை பெற்றெடுத்தா?
தாவீதுக்கு தகப்பன் யார்? ஈசாய். அப்போது ரூத்துக்கு பிறந்த பிள்ளை பேர் ஓபேத்து. ஓபேத்துங்கிற பிள்ளையை பெற்றெடுத்தா. அதனால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுக்கும் எனக்கும் சரியான பிள்ளைங்கள் இல்லாமல் இருக்கலாம், திருமணம் ஆகாமல் இருக்கலாம், நல்ல ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தருடைய வசனத்தை அறிக்கையிட அறிக்கையிட சொல்ல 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 நம்முடைய சந்ததி, நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய மனைவி, நம்முடைய கணவர், நம்ம செய்கிற தொழில், செய்கிற விவசாயம் எல்லாமே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சோத்திரம், உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொல்லி சொன்ன தேவன் மனம் மாற ஒரு மனுஷன் அல்ல. அவர் சொன்னதை அப்படியே செய்வார் செய்வார் என்று சொல்லி விசுவாசித்து கண்கள் மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நன்றியுடன் நாங்கள் துதிக்கிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே சோத்திரம், சபிக்கப்பட்ட ஆண்டவரே சோத்திரம் கர்த்தாவே, ஆண்டவரே இனத்தில் இருந்த ஆண்டவர் லோத்துக்கு பிறந்த ஆண்டவர் மோவாப் தேசத்தை சேர்ந்த பத்தாம் தலைமுறையில் கூட கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய ச சொத்திர ச சபைக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி நீ சபித்த ஆண்டவரே அந்த சந்ததியிலிருந்து ஆண்டவரே ரூத்து ஆண்டவரே சுத்திரங்கர்த்தாவே உம்முடைய ஆண்டவரே சுத்திரம் யூத கோத்திரமாக இருக்கிற நீ தெரிந்து கொண்ட ஜனமாக இருக்கிற ஆண்டவரே நகோமியோடு கூட வருவதாக சொன்னதை குறித்து நாங்கள் தியானம் பண்ணும்படியாக எங்களுக்கு உதவி செய்தீர். ஆண்டவரே உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொன்னபோது நீர் ஆண்டவரை உருகி போயிருப்பீர், சந்தோஷம் அடைந்திருப்பீர். உம்முடைய பரிபூர்ணமான ஆண்டவரை தெய்வீக பிரசனம், உம்முடைய பரலோகத்துடைய அக்கினியின் பார்வை, பரிசுத்தமுள்ள பார்வை அந்த ரூத்து மேலே வந்து இறங்கி இருந்திருக்கும். ஆண்டவரே சொத்து இந்த நாளிலும் இந்த வசனத்தை இந்த வார்த்தைகளை கேட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே உம்முடைய பரிபூர்ணமான பிரசன்னம், பரிபூர்ணமான தொடுதல், பரிபூர்ணமான ஆண்டவர் வல்லமை ஆண்டவரே சுத்தனுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு மேலும், கணவர் மேலே, பிள்ளைகள் மேலே, பெற்றோர்கள் மேலே, ஆண்டவரே சுத்திரங்கத்தா மாமியார் மேலே, மாமனார் மேலே, சகோதரன் மேலே, சகோதரிகள் மேலே, சொந்த பந்தங்கள் மேலே, தாங்கள் இருக்கிற வீடுகளை சுற்றிலுமாக, அங்கே இருக்கிற கிராமத்தை சுற்றிலுமாக, இருக்கிற பட்டணத்தை சுற்றிலுமாக உடைய பரிபூர்ணமான பிரசன்னம் இறங்கி வந்து தொடும்படியாக வேண்டி செபிக்கிறோம் கர்த்தாவே. எங்களையும் தொடும்படியாக, இந்த இடத்தில் இருக்கிற பிள்ளைகளை, சபையில் இருக்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் தொடும்படியாக வேண்டி செபிக்கிறோம் கர்த்தாவே. நீரே ஆண்டவரே சுத்திரங்கர்த்தாவே உமக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொன்ன தேவன் ரூத்துக்கு மாத்திரம் அல்ல ஆண்டவர் இந்த வார்த்தை எங்களுக்கும் உரியது என்று சொல்லி நாங்கள் எடுத்து விசுவாசித்து ஜெபிக்கிறோம். நீரே தொடர்ந்து ஆசீர்வதியும். உமக்கே சகல கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.